அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, இந்த ராசியிலே சனி இருக்கும்போது நீங்களா சில விஷயத்த மைண்ட்ல போட்டு குழப்பம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க இப்ப என்ன பண்ணணும், ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும். வேலையில இருக்கீங்களா, வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. நீங்க ஏதோ ஒரு நல்ல விஷயத்த செய்ய போறீங்க, வேற நல்ல இடத்துல வேலைக்கு போக போறீங்க. எங்க சார் அப்படிதான் சொல்றீங்க, ஆறு மாசம் வேலை தேடிட்டு இருக்கேன்னு கிடைக்கல. இப்பதான் நீங்க உங்களுடைய சுய ரூபத்தை உணரக்கூடிய ஒரு நேரம். வேலை இல்லை அப்படின்னா வேலை மாற்றம் உண்டு. ஆனா நீங்க இருக்கிற இடத்த தேடாதீங்க, கண்டிப்பா கிடைக்காது. வேற ஊர் மாறுங்க. வெளிநாடு போலாமா சார்னா போகலாம், பணம் கட்டி போகணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி திருமணமானவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா லைஃப்பை ஹேண்டில் பண்ணக்கூடிய நேரம். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் கூலா காமா இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்படியே கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா லீகலா அக்ரிமெண்ட்லாம் போட்டு எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ஏழரை சனியில தான் திருமணம் ஆகும்.